கோ.
இந்த முட்டாயை உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? இந்த முட்டாயை வந்து முத்துக்கெல்லாம் தெரியாது. முத்துக்கு தெரியாது, உனக்கு தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த முட்டாய் நாங்கள் தான் வந்து சின்ன பிள்ளையில நாங்கள் விளையாண்ட மிட்டாய். என்ன நக்கலா இப்படிங்கணும், இப்படிங்கணும், இப்படின்னுட்டு இதை பாரு, பண்ணிகிட்டே இருக்கணும். நாங்கள் முன்னாடி என்ன தெரியுமா, இந்த முட்டாயில் பண்ண மாட்டோம். சோடா முட்டை, சோடா டைப் இருக்கா, சோடா டைப்பி, சோடா டைப்பில் ஓட்டை போட்டு செய்வோம். முட்டாயெல்லாம் கிடையாது, முட்டாயெல்லாம் துட்டு கிடையாது அப்போ எனக்கு. ஆமாம், நீ இது முட்டாய் 5 பைசா 10 பைசா வரும். எங்கள் அப்பாட்ட துட்டு கேட்டால் துட்டு இல்லை இருக்காது, 5 பைசா இருக்காது, தராது. அதனால சோடா டைப் இருக்குல்ல, சோடா டைப்பில் செய்வோம். அப்போ 10 பைசா 5 பைசானா துட்டு ரொம்ப பெருசு. 1 ரூபா இருக்கும் வீட்டுக்கு. எங்கள் அப்பா 1 ரூபா தான் சம்பாதிச்சு கொண்டு வரும் முன்னாடி. 1 ரூபா 2 ரூபா வரும். அப்போலாம் ரொம்ப கஷ்டம். என்னங்களா நடக்குது, நடக்குதா, சுத்துதா, சுத்துதா? இது நல்லா சுத்தணும். இந்த மாதிரி நாங்கள் மிட்டாய் இது பண்ணுவோம். என்ன?
முத்தம், இப்போ உங்க மூணு பேத்துக்கும் போட்டி.
ஆ, பாரு பாரு, நான் பண்ணிடுவேன்.
நாங்க நடந்து வந்தா தங்கத்தேருங்கோ.
முத்தம்மா என்ன பண்ற?
வர முடிக்கியா எனக்கு? பாரு, வந்துடும். இது வந்துடும். முன்னாடி இந்த முட்டாய் வாங்க முடியாது. 5 பைசா, நான் 5 பைசா இங்கே எங்கே கிடக்குன்னு தேடி பிடிப்பேன். ஆமாம், அந்த 5 பைசா, 4 20 பைசா, 10 பைசா, 10 பைசாக்கு 10 முட்டாய், ஆரஞ்சு மிட்டாய் கிடைக்கும். ஆமாம்.
ஃப்ரீயாவா?
இப்போ ஆம், ஃப்ரீயாவா? இப்போ உங்களுக்கு இதாக இருக்கு. முன்னாடி முட்டாய் வாங்கினா அவ்வளோ கஷ்டம். நாங்கள் என்னது வர முடிக்க, வர முடிக்க எனக்கு இதோட பெருசு வாங்கணும். வாங்கி வர்றேன். இதுதான் கிரிச்சா மிட்டாய். இந்த மிட்டாய்க்கு பேர் கிரிச்சா மிட்டாய். இது என்ன தெரியுமா வைக்கணும்? வரலையா? வரலன்னா இந்த மிட்டாய் என்ன தெரியுமா? தின்னணும். இதுதான் டேஸ்ட்டு.
அடுத்து என் மிட்டாய் கேட்டக்கூடாது.
ஆ ஆ, இப்படி தான் நீங்கணும். ஓகே.
ஓகே.